thiruparankundram எங்கேயோ இருக்குது, இங்கே எங்கேயோ வந்து டிராஃபிக் போகிற இடத்துல வந்து நடத்தணும்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து தேவையானது வந்து கிடையாது என்று உச்சநீதிமன்றமும் அதை வந்து நிராகரித்திருக்கிறது. இப்போ இரு நீதிமன்றங்களும் இந்த விஷயத்தில் சரியான கண்ணோட்டத்தில் வந்து இருக்கிறாங்க. ஒன்றிய அரசுக்காக வாதிட்ட வழக்கறிஞர் கோவிந்தராஜன் தான் இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி திண்டுக்கல்லில் RSS வழக்கறிஞர்களுக்கான முகாம் வந்து தென் மாவட்ட RSS வழக்கறிஞர்களான முகாம் வந்து நடக்குது. ஒட்டுமொத்த மலையும் இந்துக்களுக்கு சொந்தம்னு வந்து பிரிவு கவுன்சில் சொல்லிருச்சு அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை எடுத்தாங்க. நம்ம தீர்ப்பை எடுத்து போட்டு அப்படி இல்லை, சங் பரிவார அமைப்பு சொல்கிறது பொய் அப்படின்னு நம்ம நிரூபித்தோம். அதுக்கப்புறம் அந்த பொய் வந்து எடுபடலை. மக்களுக்கு பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க எல்லா வழிபாட்டு முறையும் ஒன்றா நினச்சி தான் அவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க. சில மனிதர்கள் தான் இதில் வந்து பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க. நீங்கள் பேசாமல் இருந்தால் போதும். தொல்லியல் துறை திடீர்னு வந்து இன்றைக்கி எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு வந்து சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்கிற முடியும்னு சொல்லி.
சார் வணக்கம்.
வணக்கம்.
thiruparankundram விவகாரம் மீண்டும் நீதிமன்றங்களில் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. உயர்நீதிமன்றமும் தொல்லியல் துறை சொந்தமானது இல்லைங்கிற ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறதாக கேள்விப்பட்டோம். அதே மாதிரி உச்சநீதிமன்றத்திலையும் வேல் யாத்திரைக்கு தடை, அதாவது அதை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. என்ன சார் நடக்குது, எப்படி பார்க்குறீங்க?
thiruparankundram த்தை பொறுத்தவரை அங்கே எந்த பிரச்சனையுமே கிடையாது. 1000 வருஷமாக எந்த பிரச்சனையும் இல்லை. 7 வழிபாட்டு முறை இருக்கிறது. இதை நம்ம திரும்ப திரும்ப வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் சங் பரிவார் அமைப்புகளும் ஒன்றிய பாஜக அரசும் அரசியல் நோக்கத்துக்காக thiruparankundram பிரச்சனையை வச்சு ஏதாவது ஒரு வேலையை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி தான் இங்கே வந்து சோலை கண்ணன் ஒருத்தவர், இந்து மக்கள் கட்சி சோலை கண்ணன் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருக்காரு. அதில் சிக்கன் அந்த ஒட்டுமொத்த thiruparankundram மலையும் வந்து ஆடு கோழி வெட்டக்கூடாது அப்படின்னு வந்து போட்டிருக்கிறாங்க. தொழுகை நடத்தக்கூடாதுன்னு போட்டிருக்கிறாங்க. இப்போ ஒன்றிய அரசாங்கம் புதுசாக ஒன்று வந்து என்ன சொல்லி வராங்கன்னா, மொத்த மலையுமே தொல்லியல் துறைக்கு சொந்தம், எங்கள் கட்டுப்பாட்டில் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்து வந்து வராங்க. அந்த வழக்குகள் தான் இன்றைக்கி விசாரணைக்கு வந்துச்சு. நீதிபதிகள் வந்து திருமதி நிசாபானு தலைமையிலான அமர்வில் உடன் இருக்கிற நீதிபதி திருமதி சிறிமதி அவர்கள், இந்த 2 பேர் அடங்கிய அமர்வில் தான் இந்த வழக்கு வந்து இன்றைக்கி விசாரணைக்கு வந்துச்சு. விசாரணையின் போது வந்து நீதிபதிகள் வந்து முக்கியமான ஒரு கருத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. ஆரம்பத்துலேருந்தே கோர்ட் வந்து இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மலை தொல்லியல் துறைக்கு சொந்தமானது, இதுக்கு ஜியோவில் இருக்க எங்கிட்ட கொடுங்க அப்படின்னு அவங்க வந்து ஒன்றிய அரசின் வழக்கறிஞர் கோவிந்தராஜன் வந்து வாதம் பண்ணுறாரு. அதற்கு நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, கடவுள் எல்லாம் சரியாக தான் இருக்கிறாங்க, சில மனிதர்கள் தான் சரியாக இல்லை. அப்படின்னா சங்கிய சரியாக இல்லைன்னு அர்த்தம்.
நேரடியாக வா. ஓ.
thiruparankundram மலை அனைவருக்கும் சொந்தமானது, தொல்லியல் துறைக்கு சொந்தம் என்ற வாதத்தை ஏற்க முடியாது அப்படின்றதான் சொல்கிறாங்க. அப்போ கோயில் அந்த மலைன்றது எல்லாருக்கும் சொந்தமானது நடைமுறையை நம்ம வந்து பார்க்குறோம். அங்கே வந்து ஒரு பக்கம் முருகனுக்கு வந்து கோயில் இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து சிக்கந்தர் பள்ளிவாசல் தர்கா இருக்குது, சமண வழிபாட்டு இடம் இருக்குது, நாட்டார் வழிபாடு கருப்பன் வழிபாடு வந்து இருக்குது. இப்படி பல்வேறு வழிபாட்டு முறைகள் அங்கே இருக்குது. அவங்கவுங்க வந்து கும்பிட்டு அவங்கவுங்க போயிட்டு இருக்கிறாங்க. எல்லா கோயிலுக்கும் போகிறவங்களும் இருக்காங்க. ஒரே நேரத்தில் முருகன் கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் தர்காவுக்கு போவாங்க, தர்காவுக்கு போயிட்டு அப்புறம் சமணர் கோயிலுக்கு வந்து போவாங்க.
ம் ம்
இப்படி தான் எல்லா மக்களும் அங்கே இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, மக்களுக்கு பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்க எல்லா வழிபாட்டு முறையும் ஒன்றா நினச்சி தான் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. சில மனிதர்கள் தான் இதில் வந்து பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க. நீங்கள் பேசாமல் இருந்தால் போதும். தொல்லியல் துறை திடீர்னு வந்து இன்றைக்கி எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு வந்து சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்கிற முடியும்னு சொல்லி நான் அவங்க வந்து இன்றைக்கே வழக்கு முடிக்கிற மாதிரி இருந்த சூழ்நிலையில் அவங்க வந்து திரும்பி திரும்பி எங்களுக்கு டைம் வேணும்னு கேட்டதுனால ஏப்ரல் 7 ஃபைனல் ஹியரிங் வந்து போட்டிருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ நம்ம ஒன்றிய அரசின் தொல்லியல் துறைக்கு நம்ம கேள்வி என்னென்னா, பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்த பிரச்சனையை எடுக்கிறதுக்கு முன்னாடி இது உங்களுக்கு சொந்தம்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாதா?
ம் ம் ம்
இவ்வளோ நாளாக வந்து 100 வருஷமாக ஏன் வந்து அதை பற்றி கேட்கல? தொல்லியல் துறைக்கு முதல்ல வந்து அந்த வழக்கில் நீங்கள் ஒரு பார்ட்டியே கிடையாது. அந்த வழக்கு தீர்ப்பு 1923 வந்து நீதிபதி ராமையர் தெளிவாக தீர்ப்பு கொடுத்துருக்கிறாரு.
ம்.
அதில் இஸ்லாமியர்கள் பகுதி எது, கோயிலோட பகுதி எது, எல்லா விஷயம் தெளிவாக சொல்லிட்டாங்க. அந்த வழக்கு திரும்ப 1958 இன்னொரு வழக்கும் போட்டு எல்லையும் பிரிச்சுட்டாங்க. அப்போ கோயிலுக்கும் பள்ளிவாசலுக்குமான கவர்மெண்ட்டுக்கும் அந்த நடவடிக்கை எல்லாம் வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு 1931 பிரிவு கவுன்சிலில் டிசைட் ஆயிடுச்சு, யார் யாருக்கு எந்தெந்த பகுதின்னு. யார் யாருக்கு எந்தெந்த பகுதின்னு முடிவான பிறகு அந்த பகுதியில் வந்து என்ன சாப்பிட்றது, என்ன வழிபாட்டு முறை பண்ணுறது, எப்படி பலியிடுறது, இதெல்லாம் வேற ஆள் சொல்ல முடியாது, அவங்க தான் அதை முடிவு பண்ணணும்.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இப்போ ஒன்றிய அரசாங்கம் இப்போ ஃபஸ்ட்டு பிஜேபி ஆர்எஸ்எஸ் எடுத்தது வந்து முதல்ல வந்து மலையை அசிங்கப்படுத்திட்டாங்க, புனிதத்தை கெடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை எடுத்தாங்க. அது செல்லுபடியாகலை. ஒட்டுமொத்த மலையும் இந்துக்களுக்கு சொந்தம்னு வந்து பிரிவு கவுன்சில் சொல்லிருச்சு அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை எடுத்தாங்க. நம்ம தீர்ப்பை எடுத்து போட்டு அப்படி இல்லை, சங் பரிவார அமைப்பு சொல்கிறது பொய் அப்படின்னு நம்ம நிரூபித்தோம்.
ம்
அதுக்கப்புறம் அந்த பொய்யும் வந்து எடுபடலை. அடுத்தடுத்து வேறு ஏதோ வந்து கிளப்பி பார்த்தாங்க, ஒன்றுமே நடக்கலை. மதுரையில் வந்து ஒரு மத கலவரத்துக்கான முயற்சி ஒன்றும் சக்ஸஸ் ஆகலை. நம்ம மத நல்லிணக்க கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கி 40க்கும் மேற்பட்ட அமைப்புகள் அதை எஃபெக்டிவாக கவுண்டர் பண்ணி நீதிபதி ஹரிபரந்தாமன், அதுக்கப்புறம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொல் திருமாவளவன், சு வெங்கடேசன் எல்லாரும் வந்து அதை வந்து தெளிவாக வந்து பேசிட்டாங்க. அதனால் அவங்க அந்த அட்டம்ப்டில் வந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்க. தோல்வி அடைஞ்சதை பொறுக்க முடியாமல் இப்போ யூனியன் கவர்மெண்ட் வழியாக வராங்க. ஒன்றிய அரசாங்கத்தின் வழியாக வந்து சரி இதை தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் நம்ம எடுத்துட்டோம்னா ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டுக்கு போயிடும், அதுக்கப்புறம் நம்ம நினச்சதை அங்கே வந்து பண்ண முடியும்.
ம் ம்
அதில் என்ன வேணாலும் வந்து இப்போ பள்ளிவாசலில் ஏதோ ஒன்று பண்ண முடியும், தர்காவில் ஏதோ ஒன்று பண்ண முடியும், முஸ்லீம்கள் இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்ல முடியும். ரிப்போர்ட் கொடுக்குறேன்னா தொல்லியல் துறை தான் கொடுக்கணும், நம்ம கட்டுப்பாட்டில் எடுத்துருவோம். அவ ஒரு புது உத்தியாக இதை வந்து கையில் எடுக்கிறாங்க.
ம்
அந்த ஒன்றிய அரசுக்காக வாதிட்ட வழக்கறிஞர் கோவிந்தராஜன் தான் இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி திண்டுக்கல்லில் RSS வழக்கறிஞர்களுக்கான முகாம் வந்து தென் மாவட்ட RSS வழக்கறிஞருக்கான முகாம் வந்து நடக்குது. அதில் போய் மலர் தூவி RSS தலைவர்களுக்கு வந்து அவர் தான் பூவெல்லாம் போடுறாரு.
ம்
அவர் தான் இப்போ உயர்நீதிமன்ற நீதிபதி பதவிக்கும் அவரை வந்து முன்மொழிஞ்சு அவர் பேர் கண்டிப்பாக போகணும்னு சொல்லி RSS பார்ப்பனர்கள் தரப்பில் வந்து தீவிரமான முயற்சியை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ
ஏற்கனவே பார்ப்பனர்கள் 11 பேர் இருக்க சூழ்நிலையில் இன்னும் அவங்கள அதிக பேர் இன்னும் ஒரு 3-4 பேரை கொண்டு போகிற முயற்சியை வந்து பண்ணுறாங்க. அவர் தான் இன்றைக்கி இந்த வாதத்தையும் வந்து வச்சிருக்கிறாரு. ஆனால் அதை நீதிமன்றம் வந்து ஏற்க மறுத்திருக்கிறாங்க. டீட்டெயிலாக நீங்கள் போடுங்க, நாங்கள் வந்து அதை முடிவு பண்ணுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நீதிமன்றத்தோட இந்த கண்ணோட்டம் அப்படின்றது வந்து சரியாக தான் இருக்குது.
ம் ம்
அதே போல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டாங்க, சென்னையில் வேல் யாத்திரை நடத்தணும் thiruparankundram பிரச்சனைக்கு அப்படின்னு.
ஆமாம். ம்
சென்னை உயர்நீதிமன்றம் அதை வந்து அங்கே மக்கள்கிட்ட எந்த பிரச்சனையும் கிடையாது, ஏன்னா இங்கே இருக்கவங்களாம் கிரவுண்ட் ரியாலிட்டி நல்லா தெரியும்.
ம் ம் ம்
இது வந்து ஊடகங்கள்ல அந்த thiruparankundram மக்கள் மிக தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க.
வந்துருச்சு.
உங்கள் ஊடகத்தில் நிறைய செய்தி நீங்கள் கொண்டு போயிருக்கீங்க.
ம்
இப்போ மக்கள்கிட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை, சங் பரிவார அமைப்பு தான் தேவையில்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்கன்ற கருத்து தமிழ்நாடு முழுக்க வந்து போயிருச்சு. இவர்கள் விஷ பரப்புரையும் தாண்டி அந்த உண்மையான கருத்து வந்து மக்கள்கிட்ட போயிருச்சு. அரசு முழுக்க முழுக்க அவங்க சைடு சப்போர்ட்டாக நின்றாலும் கூட நம்ம எக்ஸ்போஸ் பண்ணதுனால இப்போ அரசு ஒன்றும் செய்ய முடியாமல் பேசாமல் நிற்கிறாங்க. அரசாங்கமே அடுத்து ஒரு ரிப்போர்ட் வந்து உயர்நீதிமன்றத்தில் கொடுக்குற போது மாவட்ட ஆட்சியர், மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வேல் யாத்திரை கேஸில் அவங்க தெளிவாக வந்து 100 ஆண்டுகளுக்கு மேலாக ஆடு கோழி வெட்டி பலியிடும் வழக்கம் அந்த தர்கா பகுதியில், சிக்கந்தர் தர்கா பகுதியில் இருக்குது அப்படின்றத அவங்களும் வந்து ஒத்துக்கிட்டாங்க.
ஓ கொடுத்தாச்சு. ஓ
அதனால் வந்து அதை மறுக்கிறதுக்கு ஒன்றும் வந்து கிடையாது. ஆனால் நடைமுறையில் இன்றைக்கி வரை அதே கலெக்டரு சிக்கந்தர் தர்காவில் இப்போ போய் நீங்கள் வந்து நேர்த்தி கடன் கொடுக்கணும்னா விட மாட்டாங்க.
ம்
இப்படி தான் அது வந்து இருக்குது.
ம்
நம்மளுக்கே ப்ரெஸ் மீட்லேருந்து கூட்டம் நடத்துகிற வரை இவங்க வந்து தடை வைச்ச ஆட்கள் தான் மதுரையில் உள்ள போலீஸு. அதில் கூட வந்து நம்ம நடத்துகிற மீட்டிங்கில் வந்து ஏதாவது வழக்கு போட முடியுமான்னு கூட கடுமையாக முயற்சி பண்ண ஆட்கள் தான்.
ம் ம்
அதே சமயம் பிஜேபிக்காரங்களுக்கோ சீமானுக்கோ எங்கனாலும் அனுமதி கொடுத்துட்றாங்க. சீமான் மீட்டிங்லாம் தடை இல்லாமல் அது நடக்குது. ஆனால் மத நல்லிணக்கத்துக்கு நடக்கிறதுக்கு பல பிரச்சனைகள் வந்து உண்டு பண்ணுறாங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு போய் மக்கள் மத்தியில் நம்ம உண்மை என்னன்றது பதிவு பண்ணிட்டோம். அதனால் இது தமிழ்நாடு தழுவியாக பிரச்சனையாக மாற்றணும்னு ஏற்கனவே பண்ண முயற்சியில் தான் சென்னை ஹைகோர்ட்டில் வந்து போட்டது. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு இளந்திரையன் அவர்கள் வந்து அதை சரியாக புரிஞ்சதுனால அவர் தள்ளுபடி வந்து பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டில் எல்லா மக்களும் எப்படி ஒற்றுமையாக வாழ்கிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அடுத்து அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வந்து எடுத்துகிட்டு போனாங்க. உச்சநீதிமன்றம் அந்த வழக்கு இன்றைக்கி வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்போ தமிழ்நாடு உயர்நீதிமன்ற நீதிபதி திரு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற நீதிபதி திரு இளந்திரையன் அவர்களோட தீர்ப்பு மிக தெளிவாக சரியாக வந்து இருக்குது.
ம்
thiruparankundram எங்கேயோ இருக்குது, இங்கே எங்கேயோ வந்து டிராஃபிக் போகிற இடத்துல வந்து நடத்தணும்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து தேவையானது வந்து கிடையாது என்று உச்சநீதிமன்றமும் அதை வந்து நிராகரித்திருக்கிறது. இப்போ இரு நீதிமன்றங்களும் இந்த விஷயத்தில் சரியான கண்ணோட்டத்தில் வந்து இருக்கிறாங்க. அதே சமயம் நீதிமன்றம் எல்லா நேரம் இப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. 144 இருக்கும்போது அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்துறாங்க ஆர்ப்பாட்டத்துக்கு. நீதிமன்றத்தில் உறுதி கொடுத்துருக்கு அச்சராஜா மதுரை அயோத்தியா மாற்றுறோம், thiruparankundram த்தை அயோத்தியா மாற்றுவோன்னு பேசுகிறார். அவர் மேலே எந்த நடவடிக்கையும் கிடையாது. அதே சமயம் மத நல்லிணக்க கூட்டமைப்பின் சார்பில் ஒரு மத நல்லிணக்க நிகழ்வு நடத்தணும்னு கேட்டால் மதுரை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி திரு தனபால் அவர்கள் வந்து அதை தள்ளுபடி பண்ணுறாங்க. எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சி அது. ஏன்னா ஒரு அரசியல் சட்ட உரிமையை வந்து போலீஸ் அப்படி தான் பார்ப்பாங்க.
ம்
காவல்துறை எப்பயுமே வந்து அவங்களுக்கு பிரச்சனையே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. எதுவுமே நடக்கக்கூடாது. மதுரைக்குள்ளே யாரும் நடக்காமல் கொரோனா மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட காவல்துறைக்கு ஓகே தான். வசூலை தவிர அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. காவல்துறை அப்படி செய்கிற போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை காரணம் காட்டி அடிப்படை உரிமையை கருத்துரிமையை வந்து ரத்து செய்ய முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் 1000 தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதையெல்லாம் புறந்தள்ளிய நீதிபதி திரு தனபால் அவர்கள் வந்து தள்ளுபடி பண்ணாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் நம்ம வந்து ஹாலுக்குள் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து போயிருச்சு. அதில் திரு வெங்கடேசன் அவர்கள் பேசுனதுக்கு சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படி இப்படின்லாம் பேசுகிறாங்க.
ம்
கச்ராஜா கோர்ட் உத்தரவு மீறி ஒன்றும் வெங்கடேசன் அவர்கள் பேசலை. கோர்ட்டில் உத்தரவு போட்டு பேசக்கூடாதுன்னு சொல்லி பேசலை. ஆனால் நீதிமன்றத்தில் பிரச்சனைக்குரிய விதத்தில் நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லி அசியூரன்ஸ் கொடுத்துட்டு அவங்க வக்கீல் அசியூரன்ஸ் கொடுத்துட்டு வந்து கச்சராஜா பேசினார். அவங்க மேலே கோர்ட் கண்டெம்ட் எடுத்துருச்சா? இல்லை போலீஸார் நடவடிக்கை எடுத்துட்டாங்களா? ஒன்றும் கிடையாது. அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? எதுவுமே இல்லை. இப்போ என்ன முறையில் வந்து இங்கே காவல்துறையும் நீதிமன்றங்களை அணுகுது அப்படின்றது சில நீதிபதிகள் வந்து அது சரியான கண்ணோட்டத்தில் வந்து அணுகுறாங்க. யார் இது பிரச்சனையை உருவாக்குறது, யார் இதை வந்து தடுக்கிறது, யார் மத பிளவை மத வெறியை உண்டாக்குறாங்க, யார் மத நல்லிணக்கத்துக்காக வேலை செய்கிறாங்க, இதையெல்லாம் நீதிமன்றம் புரிந்து கொண்டு சரியான திசையில் வந்து தீர்ப்பு சொன்னால் நிச்சயமாக thiruparankundram வந்து அமைதியாக வந்து இருக்கும். இன்றைக்கி நீதிபதிகள் வந்து thiruparankundram எல்லாருக்கும் பொதுவானது, அங்கே மக்கள் அமைதியாக தான் இருக்கிறாங்கன்னு சொன்ன அதே கருத்தை தான் நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய்கிட்டு இருக்கோம்.
நீதிமன்றத்தின் கருத்தும் மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பின் கருத்தும் ஒன்று தான். அந்த வேலையை செய்கிறதுக்கு இயல்பாகவே நீதிமன்றம் பாராட்டி நம்மளை வந்து நடத்த சொல்லணும். இப்போ ஒரு கலவர வன்முறை நடந்தால் காந்தி அந்த இடத்துக்கு போய் ஒரு அமைதி கூட்டம் நடத்துவார். தென் மாவட்டங்கள் நிறைய கலவரம் நடந்தபோது முற்போக்கு அமைப்புல இறங்கி வந்து எல்லா ஊர்லேயும் வேலை செஞ்சு ஒரு சமாதான கூட்டங்கள் மாதிரி நடத்தி எல்லா வேலையும் வந்து பண்ணாங்க. அதே போல் மதுரையில் இன்றைக்கி வந்து நம்ம மதுரையை வந்து ஒரு வளர்ச்சியடைந்த நகராக ஒரு ஹைடெக் சிட்டியாக தான் மாற்றணும் அப்படின்றது தான் நம்ம யோசிக்கிறோம். ஆனால் அவன் கலவர சிட்டியாக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சியை வந்து பண்ணுறாங்க. அதை ஏற்க முடியாது. நான் நீதிமன்றமும் அந்த விஷயத்தில் சரியாக வந்து இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறேன். 7ஆம் தேதி அவர்கள் வழக்கு உறுதியாக தள்ளுபடி செய்யப்படும். இதுக்கு ஒரு முடிவு வந்து அப்போ வரும்.
நன்றி சார்.
நன்றி.